ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. என்னப்பா live போட்டு ரெண்டு நிமிஷம் ஆகுது, யாருமே ஆளை காணோம். யாருனாச்சும் இருக்கீங்களா? அப்பா நான் live போட்டிருக்கேன், தெளிவா தெரியுதா? கொஞ்சம் சொல்லுங்கப்பா. live நன்றாக தெரியுதா? ஹலோ இருக்கீங்களாப்பா யாருனாச்சும்? இருந்தா கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. நான் live போட்டிருக்கேன், நன்றாக தெரியுதா? தெரிஞ்சா கொஞ்சம் தெரியுதுன்னு மெசேஜ் பண்ணுங்க. தமிழ்ல பண்ணுங்கப்பா ப்ளீஸ்.
நண்பர்களே தெரியுதா? Live நல்லா நன்றாக தெரியுதா? தெளிவா தெரியுதா? தெரிஞ்சா கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கப்பா. அப்படியே லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வாங்க, ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க நண்பர்களே. எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. ஹாய், வாங்க நண்பர்களே, பேசலாம். நம்ம ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் சகோ, ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? பா தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ். கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. இன்னும் நாலு லைக் பண்ணுங்கப்பா. நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க. பா டவர் வந்து இங்க வருதா என்னன்னு எனக்கு தெரியல. என் எந்த ஊர் சகோ நீங்க? ஆத்தூர் அண்ணா நகர் நண்பர்களே. பிரதர் ஆத்தூர் அண்ணா நகர். பா live தெரியுதா? கொஞ்சம் மெசேஜ் சொல்லுங்கப்பா, மெசேஜில் சொல்லுங்கப்பா. Live நன்றாக தெரிகிறதா? கொஞ்சம் யாருனாச்சும் கமெண்ட் பண்ணுங்க, தெரியுது தெரியலன்னு. நான் ஒரு இடம் சூஸ் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு இங்க. அது live வந்து தெளிவா தெரிஞ்சா இந்த இடமே சூஸ் பண்ணிக்கலான் இருக்கேன். அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஓகே சகோ. பெயர் ரஞ்சிதா. என் பெயர் ரஞ்சிதா. பா live நன்றாக தெரியுதா? கொஞ்சம் சொல்லுங்கப்பா ப்ளீஸ். ஹாட் போற பிரதருக்கு ரொம்ப thank you. என்ன எனக்கு வயது முப்பத்தி மூணுங்க. ப்ளீஸ் live நன்றாக தெரிஞ்சா கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. நான் கேட்டுட்டே இருக்கேன், யாரும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்களே. ப்ளீஸ் கொஞ்சம் பண்ணுங்க. இன்னும் ஆறு லைக் பண்ணுங்கப்பா. இன்னும் ஆறு லைக் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. சூப்பர் பா. இன்னும் இன்னும் நாலு லைக் பண்ணுங்க நண்பர்களே ப்ளீஸ்.
உங்க பெயர் என்ன? என் பெயர் ரஞ்சிதா. பா live நன்றாக தெரியுதா? சொல்லுங்கப்பா, கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்களா ப்ளீஸ். தமிழ்ல பண்றவங்க கொஞ்சம் சொல்லுங்க, live தெரியுதா இல்லையா? நான் ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கேன், அதுக்கு யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. சொல்லுங்கப்பா. நான் இந்த இடமே சூஸ் பண்ணிக்கிறேன் இனிமேட்டுக்கு live போடுறதுக்கு. என் பெயர் ரஞ்சிதா. சொல்லிட்டேனா? சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். நல்லா தெரி தெரியல, நல்லா தெரியல, நல்லாவே தெரியலையா? அச்சச்சோ, இதுக்கு எங்க நான் போய் கண்டுபிடிக்கிறது? எங்க போறதுன்னு தெரியலையே. சரி, இருங்க நண்பர்களே, நான் பழைய இடத்துக்கே சூஸ் பண்றேன். ஓரமத்துல live போட்ட இடமே சூஸ் பண்றேன். ஓகே, நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Wait and see. இதுதான் நம்ம பழைய இடம். ஹாய் நண்பர்களே, நம்ம ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தெரியுதாப்பா? இப்ப live இப்ப தெரியுதா? தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க நண்பர்களே. ஏன்னா இதுதான் பழைய இடம். நான் இங்கதான் வந்து live ஸ்டார்ட் பண்ண புதுசுல நான் இங்கதான் live வந்து போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் தெரியுதுன்னா தெரியுதுன்னு மெசேஜ் பண்ணுங்க, தெரிலனா தெரிலன்னு மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே, ப்ளீஸ். ஆல் இன் ஒன் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. என்ன இருக்கு?
தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. அப்பா தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே ப்ளீஸ். ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆனா தமிழ்ல பண்ணுங்க. ஓகே. அப்பா ஒரு கரெக்டான ஒரு இடத்துல வைக்கலான்னு முடியலையே, நான் என்ன பண்றது? நான் கையிலேயே வச்சு பேச வேண்டிதான். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். பா யாருனாச்சும் இருக்கீங்களா? நம்ம live ல யாருனாச்சும் இருக்கீங்களா? இருந்தா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே ப்ளீஸ். ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹாய் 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 சகோ, வாங்க பிரதர். அப்போ ஐயோ அடிக்கடி நான் இப்படிதான் ஒரு டைம் கீழே விட்டுருவேன் சொல்லு. கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே ப்ளீஸ். தமிழ்ல பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. ஓகே பா live தெரியுதா? தெரிகிறதா? தெரிகிறதா? என்ன ஆச்சு சகோ? இல்ல மொபைல் கீழே விழுந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. பா live நன்றாக தெரிகிறதா? தெரிஞ்சா கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. தெரியுதா இல்லையாப்பா? என்னப்பா யாரும் எந்த பதிலும் சொல்ல காணோம். கேமரா சுத்துதா? கேமரா சுத்தம் செய்யுங்க. சுத்தம் செய்யறதாப்பா? அது அப்படித்தாப்பா இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்க காட்டு சைடு இருக்க டவர் வேற கிடைக்கிறது இல்ல இப்போதைக்கு. லைவே என்னால நன்றாக போடவே முடியறதில்ல.
ஐயோ, இது வேறயா? போச்சு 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 போச்சு. எல்லாம் புத்து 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 புத்துன்னு உடையுது. நீங்க எந்த ஊர் சகோ? ஆத்தூர் அண்ணா நகர் பிரதர். ஆத்தூர் அண்ணா நகர். பா, இப்ப தெரியுதா? இப்போ ஓரளவுக்கு ஏதோ ஒன்று செட் பண்ணி வச்சுட்டேன் முல்ல. இதுதான் என்னோட பழைய இடம். தெரிகிறதா? ஆல் இன் ஒன் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய் இப்ப live நன்றாக தெரிகிறதா? தெரிஞ்சா எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. ஆல் இன் ஒன் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே பரவாயில்லை சகோ. ஓகே ஓகே பரவாயில்ல சகோ. எனக்கு புரியலையே. அப்போ ஓரளவுக்கு தெரியுதா? வீடியோ கிளியரா ஓரளவுக்கு தெரியுதாப்பா? என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் வந்து அவரைக்காய் சாம்பார். ஒன்றுமே தெரியலையா? சரிப்பா, தெரியிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. தெரிகிறது சகோ. என்ன ஒர்க் பண்றீங்க சகோ? நான் வந்து கொத்து வேலைக்கு போயிட்டுருக்கேன் நண்பர்களே. அப்புறம் காட்டில் விவசாயம் பார்க்குறேன். இதுதான் என்னோட வேலை.
ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல் இன் ஒன் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஃபாலோ பண்ணுங்கப்பா என்னோட சேனலை ப்ளீஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. விவசாயம் சூப்பர் சகோ. Thank you brother, thank you. Hi hi, all in one சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அக்கா நலமா? நலம் பிரதர், நீங்க நலமா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பவித்ரா. அப்படிங்களா? சரி சரிங்க. அப்படியா? Thank you Pavithra. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு என்னோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ண சொல்லுங்க.
கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்களா? ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். ஆண்டி ஏ சு நாயை பாருங்களா, தண்ணி குடிக்குது. Hi, my name Nagaraj. உங்க பேர்? என் பேர் ரஞ்சிதா. லைக் போட்டாச்சு. Thank you, thank you. எங்கேருந்து பேசுறீங்க? ஆத்தூர் அண்ணா நகர். வெளியே உட்காந்து live போட்டுட்டு இருக்கேன் நண்பர்களே. நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆல் இன் ஒன் family க்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா. என்ன தண்ணீர் சவுண்டு? அது நாய் வந்து தண்ணி குடிக்குதுங்க. சேலம் ஆத்தூர். நீங் சேலம் ஆத்தூர். நாங்க நாங்களும் சேலம் ஆத்தூர் அண்ணா நகருங்க. நானும் ஆத்தூர் அண்ணா நகர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அண்ணா நகர். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். நான் விழுப்புரம். அப்படிங்களா? சரி சரிங்கப்பா. ஆமாப்பா, நான் சேலம் ஆத்தூர் தான். சரி, நான் தான் கொஞ்சம் தப்பாக படிச்சிட்டேன். நீங்கள் சேலம் ஆத்தூரான்னு கேட்டிருக்கீங்க. நான் சேலம் ஆத்தூர் தான்.
ஓகே, பரவால்ல. Thank you. அப்புறங்க, அப்புறம் என்ன சொல்றது? ஓ மீனா நான் தான். ஓ மீனோ நான் நான் தான். என்ன போ புரியலையே. ஓ மீனோ நான் தான். புரியலையே, புரியலையே. அப்படியா? சரி சரிப்பா. விவசாயம் பாக்குறீங்க. ரொம்ப நல்ல விஷயம். அ என்னதான் விவசாயத்துல வந்து நஷ்டம் வந்தாலும், லாபம் வந்தாலும் எப்பயும் விவசாயத்த கைவிடாதீங்க நண்பர்களே. அப்படிங்களா? சரி சரிப்பா. ஒரு பொண்ணு, ஒரு பையனா? சரி சரிப்பா. நானும் விவசாயம் தான்ப்பா பாக்குறேன். கா நானும் காடு வச்சிருக்கேன். நானும் காட்டுல வேலை செய்றேன். நானும் கொத்து வேலைக்கு போறேன். காட்டுல வேலை இல்லாத டைம்ல கொத்து வேலைக்கு போயிருவேன். பப்ளிக் லீவா? ஆமா.
குச்சி தாப்பா போட்டிருக்கோம். வேற ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் எதனாச்சும் பண்ணணும். அப்படிங்களா? சரி சரிப்பா. எங்க காட்டுல வந்து குச்சி மட்டும்தான். நீங்க எல்லாமே போட்டிருக்கீங்க, பரவால்ல. என்ன? மாட்டுக்கு தீவனம்லாம் போட்டு வச்சிருக்கீங்களா? சரி சரிப்பா.
ரொம்ப அசதியாக இருக்கு நண்பர்களே, ஒன்றும் முடியல. ரொம்ப டயர்டாக இருக்குது வேறு. வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு எங்கள் பங்காளி வீட்டில் வேற இறந்துட்டாங்க. அங்கே வேற போயிட்டு சாயந்தரமா வந்து குளிச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. கழுத்து புடனைலாம் வலிக்குதுப்பா சாமி, ஒன்றும் தாங்க முடியல. சரிங்க நம்ம நண்பர்களே, நம்ம ஹால் ஓகே ஓகேப்பா. ஆ ஓகே நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு உடம்பு ஒன்றும் ரொம்ப முடியல, நானும் போய் படுக்கிறேன். எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. யாரும் யாருக்கும் எதிரி இல்லை. இருக்கிற வரைக்கும் சண்டைலாம் யாரும் அடிச்சுக்க வேணாம். எல்லாரும் பக்கத்து கட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, தூ சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அது நம்ம கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். விட்டு கொடுத்தவங்க என்றைக்கும் கெட்டு போனதில்லை. அதனால் எனக்கு தெரிஞ்ச கருத்து சொல்கிறேன். தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. எல்லாரும் ஒத்துமையாக இருங்க. சாவரன்னைக்கு என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம்? ஒன்றுமே இல்லை. அதனால் ஏதோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் டாட்டா. நம்ம மீண்டும் நாளை சந்திப்போம். எல்லாருக்கும் பாய்.